ஒரு புதுவிதமான concept, nail biting and seat எட்ஜில் உட்கார வைக்கும் அளவிற்கு தரமான பேய் படம்னு சொல்லலாம். ஒருவர் இறந்த பிறகு அவர்கள் செய்த பாவத்திற்காக நரகத்திலிருந்து வரும் தேவதைகள் அவர்களின் பிணத்தை கல்லறையிலேயே வைத்து கொடுமைப்படுத்துமாம். இது ஒரு மத நம்பிக்கையாக இந்த படத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. செத்த பிறகு என்ன ஆனால் என்ன என்று நினைக்கிறீர்களா? செத்த பிறகும் இந்த நரகத்தில் இருந்து வரும் தேவதைகள் பாவக் கணக்கின்படி அந்த ஆத்மாவை அது உடலிலே வைத்து அடித்து கொடூரமாக துன்புறுத்துமாம். அந்த வலியை ஆத்மாவால் உணர முடியுமாம். இப்படி ஒரு நம்பிக்கை இருக்க இதையெல்லாம் இந்த படத்தோட ஹீரோயின் நம்ப மாட்டாள். இதெல்லாம் வெறும் கட்டுக்கதைதான் என்று நிரூபிக்க வேண்டும் என்று நினைப்பாள். அதற்காக அதிக பாவம் செய்த கேடு கெட்ட ஒருத்தனை கொன்று அவனுடைய கல்லறையில் சென்று கேமராவுடன் படுத்துக்கொள்வாள். இதெல்லாம் உண்மையா என்பதை நிரூபிப்பதற்கு. இதுக்கு அப்புறம்தான் இந்த கதையிலே சேம டிவிஸ்ட் இருக்கும். அதை படத்தை பார்த்து தெரிஞ்சிக்கோங்க. ஆனால் கதை வித்தியாசமாக எனக்கு பிடித்திருந்தது. பேய் கதையில் வித்தியாசமான கான்செப்ட் யோசிக்கிறது இப்போதெல்லாம் அரிதாகிவிட்டது. இந்த கதையோட கான்செப்ட் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்தது. பார்த்துட்டு சொல்லுங்க.